diri ci தென்னாருடைய சிவனியைப் போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போகிறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு Кей? <laughs> மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுபகிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்று கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேச்சினுடைய முழு பலனாகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போலாம் என்ன தசாபுத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டிடியூட் சம்பந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகளிலாம் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநகைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய உங்களுடைய வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் டிரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்கள் ராசியில் நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவங்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் நாம் எல்லாரும் கேட்டதற்கு இணங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துட்டு இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப்பில் அப்படின்னு இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாமல் அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ இவங்களுக்கு தரப்போற வி விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மற்றும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வருகிறார் குரு வந்து எங்களுக்கு எட்டுல மறையுதேங்க அப்ப நல்லது இல்லையா அப்படிங்கறதுல ஒரு விதிகள் உண்டு எட்டுல மறையும் போது கொஞ்சம் பண இழப்புகள் இருக்கும் கொஞ்சம் நகை ஏதாவது அடமாந்தல் வைக்கிற மாதிரி இருக்கும் அல்லது ஏதாவது நகைகள் தொலைறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு சின்ன கெட்ட பேர் அப்படிங்கறது விதி ஆனால் உங்க ராசிக்கு யார் அவரு லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ராசிக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் உங்க ராசிக்கு குரு பகவான் ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி அதிபதி போய் எட்டுல அதிபதி எட்டுக்கு போகும் பொழுது நேரா அது ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்போ ரெண்டு எட்டு அஞ்சு அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றோம் அப்ப அந்த அஞ்சாம் இடமும் தொடர்பு ஏற்படும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த வருடம் குரு மூலமாக விபரீத ராஜயோகம் நிச்சயமாக உண்டு மறைமுக பணம் ஷேர் மார்க்கெட் யூடியூப் இன்ஸ்டாகிராம் இது போல சிறிய உழைப்பு மூலமாக பெரும் பணம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான் எட்டாம் இடம் லாட்ரி சம்பந்தப்பட்டது எட்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா பிளாக் மணி மறைமுகமாக இருக்கக்கூடிய பினாமி பணி பினாமியோட பணம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அது எல்லாமே இந்த எட்டு தொடர்பு ஏற்பட்டால் மட்டும்தான் வரும் அது மட்டும் இல்லைங்க எட்டு ரெண்டு அஞ்சு இது எல்லாமே இந்த விருச்சிக இந்த குரு பயிற்சி மூலமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ன எட்டுல போய் பொதுவாக மறையிறப்போ கொஞ்சம் சின்ன பிரச்சனைக்கு அப்புறம் பெரும் மனம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இது விருச்சிக உண்டான ஒரு அமைப்பு இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க குரு நான் சொல்லக்கூடிய இடத்துல பாருங்க எந்தெந்த இடத்த பார்க்கிறார் எந்தெந்த இடத்த தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறது ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க அது உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் இருக்குதுன்னு பாருங்க அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய இருட்டை விளக்கி ஒளியை கண்டிப்பாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்னு மற்றும் ஆறாம் அதிபதியான செவ்வாய் இந்த ஒன்னு மற்றும் ஆறாம் அதிபதியான செவ்வாய் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை செய்கின்ற இடத்தில் செய்கின்ற இருந்து பெரிய ஒரு லாபத்தை கொடுப்பது ஒரு நல்ல ஸ்டேஜ்ல கொண்டு போய் வைக்கிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் நோய் வழக்கு இதெல்லாம் சொல்றதுனால கடன் அடைபடுவது நோய் விலகுவது அதே போல பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக உண்டான வாய்ப்புகள் கேஸ் உங்களுக்கு சாதகமாக வர்றது நல்ல மருத்துவர் கிடைப்பது நல்ல மருந்துகள் கிடைப்பது உங்க நோய்க்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடத்துல கவர்மெண்ட் எக்ஸாம்னு சொல்றது அதனால ஆறாம் இடத்த அதிபதியின் குரு பார்க்கும் பொழுது குரு செவ்வாய் சேர்ந்த குரு மங்கள யோகம் ஏற்படும் சொல்றோம் குரு மங்கள யோகம் ஏற்பட்டுதுன்னா வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத வைக்கிறதும் அவருதான் அதுல நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி பகவான் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மூணு மற்றும் நான்காம் அதிபதி இவரை குரு பார்க்கும் பொழுது குரு சனி சேர்க்கை குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம் அப்ப என்ன ஆகும் கொஞ்சம் குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கறது ஒரு விதிகள் பொதுவான விதிகளை எடுத்துட்டாலும் கூட இவர் உங்களுக்கு மூணு மற்றும் நான்காம் அதிபதி முயற்சிகள் கை கூடி வருவது காரியங்கள் ஜெயமாகுவது உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பது நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு வாங்குறது சொத்துக்கள் வாங்குறது எல்லாமே நாலாம் இடம் தான் எல்லாமே நாலாம் இடம் தான் அப்ப வீடு மனை சொத்து சோகங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான் நாலு அது மட்டும் இல்லாம தாயினுடைய உதவிகளை கிடைப்பது தாய் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டுகள் உதவிகள் கிடைப்பது குரு மூலமாக குரு சனியை பார்த்தால் நிச்சயமாக நடக்கும் அடுத்து பாருங்க உங்களுக்கு அஹ் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சுக்ரன் இந்த சுக்கரனை குரு பார்த்தால் குரு சுக்கரனை பார்த்தால் பெரும்

ஏழுங்கிறது திருமணம் நல்ல வரன் அமைஞ்சு வருது இத்தனை நாள் நாங்க வந்து வரன் பார்த்தோம் நல்லாவே இல்லை ஒன்னும் பொருத்தம் இருக்கிறது இல்ல அல்லது குடும்பம் சரி இல்லாம இருக்குது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு குறைகள் வந்துகிட்டே இருந்தாலும் கூட இப்ப இந்த குரு சுக்கரனை பொழுது நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைக்கும் எந்த நேரத்துல எந்த டைம் நீங்க குறிக்கிறீங்களோ முகூர்த்தம் குறிக்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு நீங்க எதிர்பார்த்தபடி சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை நிச்சயமாக அமைந்தே தீரும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அதுல ஒரு விரிசல் இருந்தாலும் கூட அதெல்லாமே மறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உயர்கல்வி அதே போல வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பனிரெண்டுங்கிறது நிம்மதியான உறக்கம்னு சொல்றோம் தூக்கம்னு சொல்றோம் அப்ப நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைப்பது பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்றோம் அப்ப தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது இது போல விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பயணத்தின் மூலமாகவும் பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தவங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான முதன் பகவான் இந்த புதன் இந்த குருவினுடைய பார்வையில வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீர வேண்டும் ஆயில் பெருகுவது கண்டங்கள் விலகுவது திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பது ஏன்னா பதினொன்றாம் அதிபதி இல்லைங்களா லாபத்துக்கு உண்டான கிரகமும் தான் அப்ப அதே லாபம் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்களை கொடுப்பது பத்தாயிரம் வருமானம் வருதா இந்த குரு வரக்கூடிய காலகட்டங்கள் அது இரட்டிப்பு மடங்கு மூன்று மடங்கு அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு சொல்றோம் அப்ப நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுப்பது இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் யாரு உங்க பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பிளஸ் உங்களுடைய உங்க முற்பேரு உங்களுடைய முற்பிறவியினுடைய கர்ம கணக்கை கணிக்க கூடியவர் யார் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சூரியன் தான் அப்போ இந்த குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்றோம் அப்ப சிவராஜ யோகம் எப்படி வேலை செய்யும் இந்த ஜாதகளுக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கோவில் கட்டுறது சிவன் கோவில் கட்டுவதற்கு உதவி பண்ணுவது ஏதாவது கோவில் கட்டுமான பணிக்கு உதவிகள் செய்வது எங்க போனாலும் பெயர் புகழோன்னு இருக்கிறது ஆண் வாரிசு பிறப்பது இது எல்லாமே சிவராஜ யோகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த வருடம் இது பொது பலன் அப்போ இந்த குரு சூரியனை பார்க்கும் பொழுது தனிப்பட்ட ஜாதகத்தில் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில்ல நல்ல லாபங்கள் தொழில் வளர்ச்சி புதிய தொழில் தொடங்குவது தொழில் ரீதியாக பல நபர்களுடைய உதவிகள் கிடைப்பது பல கிளைகள் அது மட்டும் இல்லாம பத்தாம் இடம் அப்படிங்கிறது தர்மஸ்தானம் சொல்ல இல்லைங்களா அப்போ அந்த கர்மஸ்தானத்தை கர்மஸ்தானாதிபதியை குரு பார்க்கும் பொழுது முற்பிறவியினுடைய பாவ கர்ம மூட்டை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்